பசி வாழ்க, உணவு வளர்க. பசி உணவு மகேந்திரன். மகிழ்ச்சியாக இருக்கிறீங்களா? பசி எடுத்ததா? சாப்பிட்டீங்களா? பசி எடுத்ததும் சாப்பிட்ணும், சத்தான உணவை சாப்பிட்ணும். புரியுதுங்களா? எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கணும். சிரிச்சிட்டிங்களா? போயிடலாங்களா சப்ஜெக்டுக்குள்ளே? ரைட். என்று தலைப்பு பார்ப்போம். பெண்கள் நலம், பெண்கள் சம்பந்தப்பட்டது, மாதவிலக்கு சம்பந்தப்பட்டது. அது வந்து லைட்டாக இன்றைக்கி ஒரு லைன் நடத்துகிறேன். இதுக்கு மேலே போக போக என்ன அப்படின்னா, ரெண்டு சேனல் சொல்லிக்கிறேன் பார்த்தீங்களா? மூலிகை மகேந்திரன் ஒரு சேனலு, அடுத்து மண் திருவிழா மண் குளியல்னு சேனல். ரெண்டு சேனல் பார்த்தா மட்டும்தான் புரியும் உங்களுக்கு. ஒன்று பார்த்தீங்கன்னா புரியாது. ஆனால் ஒரு ஒரு சேனலில் ஒரு தலைப்பு கொடுப்பேன், புரியுதுங்களா? அதனால தான் ரெண்டும் பாருங்கன்ற நான் வந்து. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா, பெண்களுடைய மாதவிலக்கை பற்றி எனக்கு என்ன புரிந்ததோ, நான் என்ன உணர்ந்தனோ அதை மட்டும்தான் நடத்துவேன். புரியுதுங்களா? மெயின் இதில் புரிந்துக்க வேண்டியது ரெண்டு கல்வி இருக்குது. விஞ்ஞான கல்வி ஒன்று, புரியுதுங்களா? அது வந்து படித்த கல்வி, படைத்த கல்வின்னு இருக்குது. எனது வந்து படைத்த கல்வி. நான் அஞ்சாவது தான் படிச்சிருக்கேன். விஞ்ஞான கல்வி அஞ்சாவது தான் படிச்சிருக்கேன். விஞ்ஞானம் சார்ந்த எந்த ஒரு கேள்விக்கும் எனக்கு பதில் தெரியாது, சொல்லிடுறேன். அதே மாதிரி என் சப்ஜெக்டை கொண்டு போய் விஞ்ஞானிங்க சொல்கிறத சப்ஜெக்டில் வச்சு ஆராய்ச்சி செய்யாதீங்க, முடியாது. அதே மாதிரி அவங்களுடைய விஞ்ஞானத்தை கொண்டு வந்து எங்கிட்ட கேள்வி கேட்காதீங்க, எனக்கு தெரியாது. இதில் முதல்ல ஒரு முடிவு வரணும். படைத்த கல்வியா படித்த கல்வியா? படித்த கல்வி போயிட்டீங்கன்னா படைத்த கல்விக்கிட்ட செட் ஆகாது. படைத்த கல்வி வந்துட்டிங்கன்னா படித்த கல்விக்கிட்ட செட் ஆகாது. புரியுதுங்களா? ஆனால் நீங்கள் ஒன்றா இதை ரெண்டுத்தையும் வச்சு முடியுதான்னு உங்களால் பாருங்கள், என்னால் முடியாது சொல்லிடுறேன். புரியுதுங்களா? என்ன தெளிவுபடுத்துகிறேன் ஐயா, நாங்கள் புரிஞ்சுக்கிறேங்க ஐயா, நீங்கள் புரிஞ்சுக்கங்க. அது வந்து அது உங்களுடைய திறன். அது வந்து புரியுங்களா? என்னால் முடியாது, ஏன்னா நான் அஞ்சாவது தான் படிச்சிருக்கேன். விஞ்ஞான கல்வி எனக்கு தெரியாது, நம்மளால் அது பதில் சொல்ல முடியாது. புரியுதுங்களா? ஆனால் இதில் ஒன்றுத்தில் வந்து என்ன அப்படின்னா, படைப்பு என்பது எல்லை கடந்து போகும். அதை கண்ட்ரோல் நம்ம மனிதன் கட்டுப்பாட்டுக்கே வராது. அது மனிதன் கட்டுப்பாட்டை மீறி போவோம். அந்த இடத்துல மனிதர் ஒன்றுமே பண்ண முடியாது. மனிதர்கள் உலகத்தில் யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. படைப்புக்கிட்ட யாருன்னா பண்ண முடியுமா? பண்ண முடியாது. இல்லை, ஏதோ நம்ம அறிந்ததை படித்ததை நம்ம சொல்கிறோம், அவ்வளோதான். நமக்கு விஞ்ஞான கல்வி வந்தால் கூட அவ்வளோதான் சொல்லுவாங்க. நாங்கள் படித்தது எங்கள் கல்வியில் இருக்குது இவ்வளோ தாங்க, அதுக்கு மேலே தெரியாதுங்க அப்படிவாங்க. புரியுதுங்களா? படைப்பு என்பது எல்லை கடந்து போவோம். அது எந்த அளவுக்கு கூட்டும் போவோம் என்னன்றதெல்லாம் நமக்கு தெரியவே தெரியாது. அதனால் இதை புரிஞ்சிக்குங்க. நீங்கள் வந்து புரிஞ்சிக்கின்னு நீங்கள் வந்து இந்த பெண்கள் சம்பந்தப்பட்ட மாதவிலக்கு, புரியுதுங்களா? 4 கேள்வி கேட்டுடுறேன், அதை புரிஞ்சுங்க. ஒரு பெண்ணுக்கு மாதம் மாதம் மாதவிலக்கு நடக்கிறது. என்ன ஒரு பெண்ணுக்கு மாதத்துக்கு மாதவிலக்கு நடக்கும் பொழுது உடலில் வலி இருக்கிறது. என்ன ஒரு பெண்ணுக்கு மாதத்தில் 2 முறை மாதவிலக்கு நடக்கிறது. என்ன ஒரு பெண்களுக்கு மாதவிலக்கு அதிகமாக போகிறது, ரொம்பலாம் போகும், புரியுங்களா? அது மாதிரி இன்னும் ஒரு சிலருக்கு மாதவிலக்கே நடக்கவில்லை. இதாங்க தலைப்பு. சூப்பராக இருக்கும். இதில் பயணிங்க, புரிதல் அதிகமாக இருக்கும். எங்கே நம்ம சறுக்கிறோம், அந்த சறுக்கத்தை சரி செஞ்சிட்டோம்னா அதை சரி பண்ணிக்கலாம், புரியுதுங்களா? அதனால் மகிழ்ச்சியாக இருங்க எப்பொழுதுமே. எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கிறோமோ நம்ம ஆரோக்கியமாக வாழ்வோம். எப்பொழுதுமே புன்னகையோடு இருங்க, சிரித்து கொண்டே இருங்க, புரியுதுங்களா? பசி எடுத்தால் சாப்பிடுங்க, சத்தான உணவு சாப்பிடுங்க. உங்களுடைய பசியும் நீங்கள் உண்ண உணவும் உங்களை நலமோடு வாழ வைக்கும். என் பசியும் என் உணவும் என்னை நலமோடு வாழ வைக்கும். நன்றி, மகிழ்ச்சி. எப்பொழுதும் சிரித்து கொண்டே இருக்க வேண்டும். பார்த்தீங்களா? இதுதான் உண்மை மார்க்கம். மகிழ்ச்சி.